கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்தில் காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம வாசிக்க இருக்கிற வசனம் மார்க்கு 6:12-13. அவர்கள் புறப்பட்டு போய் மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்து அநேகம் பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். ஹல்லேலூயா. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருக்கும் அவருடைய நாமத்தின் மூலமாய் அற்புதங்களை அடையாளங்களை செய்யக்கூடிய வல்லமையையும் மகத்துவத்தையும் நம்முடைய கரங்கள்ல கட்டளையிட்டிருக்கிறார். அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் வல்லமைகளையும் நம்ம ஜனங்களுக்கு முன்பாக நிகழ்த்தும்படி ஆண்டவர் அவருடைய அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்ப அதற்கு முன்பாக நம்ம என்ன காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார் என்று பார்க்கும் பொழுது மனம் திரும்பும்படி பிரசங்கிக்க வேண்டுமா. அநேக நேரங்களில் பிணியாளிகளுக்காக ஜெபிக்கிறோம், அநேக பிசாசுகளால் பிடிபட்டவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், போராடுகிறோம், உண்மைதான். ஆனா மனம் திரும்பும்படி பிரசங்கித்து அதற்கு பிறகு அவர்களுக்கு ஜெபிக்கிறோமா என்பதை நம்ம இருதயத்தின் ஆழத்துல நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் வந்தாதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். அப்ப மனம் திரும்பும்படி பிரசங்கித்து அதற்கு பிறகு பிணியாளிகளுக்கு எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்க, பிசாசுகளை துரத்துங்க. அப்போ ஆண்டவர் பெரிய அற்புதங்களை அடையாளங்களை கட்டளையிட்டு அவர்களுக்கு விடுதலை கட்டளையிடுவார் என்பதில் துளி கூட சந்தேகம் இல்லை. ஏன்னா அப்படி செய்யாம நம்ம ஏதோ போய் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம், வருகிறோம், போகிறோம் என்று ஒரு இருக்கிற வண்ணமாவே இருந்தால் அவர்களுடைய பாவத்திலே அவர்கள் மாண்டு போவார்கள். தேவனால பாவியாகிய ஒரு மனுஷனிடத்துல ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வது என்பது மிகப்பெரிய கடினமான காரியம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண வேண்டும் என்றால் நிச்சயம் அந்த சொஸ்தமாக்கப்பட வேண்டியவர்கள் அல்லது அந்த பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டியது கட்டாயம். அந்த மனம் திரும்புவதற்கேற்ற சுவிசேஷத்தை முதலாவது அவர்களுக்கு பிரசங்கித்து அவர்களை மனம் திரும்ப வைத்து விட்டு நீங்கள் அதற்கு பிறகு ஜெபிப்பீர்களே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். இன்றைக்கு அந்த அற்புதங்களை அடையாளங்களை செய்வதற்கு பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளையோ பெரிய பெரிய சுவிசேஷகர்களையோ இல்ல பெரிய பெரிய போதகர்களையோ ஆண்டவர் அழைக்கவில்லை. விசுவாசிகள் இவைகளை செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கரங்கள்ல அதிகாரங்களையும் கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட ஊழியத்திற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்களே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் பிரசித்தப்படும். அநேக ஜனங்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா எல்லா ஜனங்களும் எது மெய்யான தெய்வம் என்று தெரியாமல் அலைந்து கொண்டு திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனா நீங்க உங்கள் மூலமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய காரியங்களை செய்யும் பொழுது இயேசுவே மெய்யான தேவன், இயேசுவை அன்றி இந்த உலகத்துல மீட்பு கிடையாது என்பதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ள, சகல ஜனங்களும் தெரிந்து கொள்ள அது உதவியா இருக்கும் என்பதுல துளி கூட சந்தேகமே கிடையாது. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவித்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள அவர்களை நடத்தும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் இறங்கி அவருடைய நாமத்தின் நிமித்த நீங்கள் என்ன கேட்டுக்கொள்கிறீர்கள், அவர்களுக்கு சொஸ்தமா அல்லது விடுதலையா அல்லது அவர்கள் பிசாசின் பிடியிலிருந்து முற்றிலுமாய் விலக்கி காக்க வேண்டுமா, எல்லா காரியங்களையும் எல்லா ஜெபங்களையும் ஆண்டவர் கேட்டு அப்பொழுதே அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்டவர்களாய் நாம சுவிசேஷத்தை அறிவிப்போம். ஆண்டவர் நிச்சயமாய் பெரிய அற்புதங்களை அடையாளங்களை நம் மூலமாயும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, அநேக நேரங்கள் நாங்கள் பிணியாளிகளுக்காக ஜெபிக்கிறோம், பிசாசுகள்ல போராடுகிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனா ஒரு விடுதலை வரலையே, ஒரு அப்பா எங்கள் மூலம் ஒரு அற்புதங்கள் நடக்கலையே என்று நாங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம். அதற்கு பிறகு நாங்கள் பெரிய பெரிய பிரசங்கியார்கள் மூலமா தான் நடக்கும் என்று எங்கள் மனதில் அப்பா நாங்கள் கனவு கோட்டைகளை கட்டி கொண்டு அப்படியே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆனால் தேவனாய் கர்த்தர் நீர் சொல்லுகிற மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணி அவர்களை மனம் திரும்புவதற்கு ஏதுவான வழிகளை நடத்தி அவர்கள் பாவங்களை அறிக்கையிட வைத்து ஒப்பு கொடுத்த பிறகு அவர்களுக்கு ஜெபிப்பீர்களே ஆனால் வியாதியஸ்தர்கள் சொஸ்தமாவார்கள், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவர் விடுதலை ஆவார்கள் என்று அப்பா நீங்க எங்களுக்கு அற்புதமான வழியை கற்றுக் கொடுத்திருக்கிறீர் சுவாமி. அதை நாங்கள் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. எங்கள் மூலமாய் பெரிய அற்புதங்களை அடையாளங்களை கட்டளையிடுங்க. இதன் மூலமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படணும் ஏசப்பா. அதன் மூலமாய் தேசம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். வலதுகைக்கு இடதுகைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் அப்பா, ஒளி எது இருள் எது என்று வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அப்பா மெய்யான ஒளியாகி உம்மை நோக்கி வர கர்த்தர் வழிவாசலை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பெரிய அற்புதங்களை அடையாளங்களை எங்கள் கரங்களை கொண்டு செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து அவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.